ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர், இஸ்லாத்துக்கு வந்த ஒரு நபர், அவருடைய வரலாறை வந்து நம்ம ஒரு நிகழ்கால உதாரணமாக எடுப்பதற்காக அந்த உதாரணத்தை வந்து தான் உனக்கு சான்ஸ், அவர் அல்லாஹ் சான்ஸ் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறார், இதுதான் உனக்கு சான்ஸ். எல்லாம் திருப்பின உடனேயே ஒரு வசனம் வருது. இஸ்லாத்தை வந்து தீவிரவாதியாக அவரும் பார்த்தார். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம இறுதியாக ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அதில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இறைவனை அறியும் முறையை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இறைவனை அறியும் முறைகளில் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏற்படும் போது அவன் பல இடங்களுக்கு அதனுடைய நிவர்த்தியை தேடி போகும்போது ஏதோ ஒரு இடத்துல அந்த கஷ்டம் நீங்கும்போது எந்த இடத்துல அவன் நின்னானோ அதை இறைவனாக்கிடுவான். இதனால தான் என்னுடைய கஷ்டம் நீங்குச்சு அப்படின்னு சொல்லி. இது போல் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பல நிலைகள் இருக்குது. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து தனக்கு தன்னுடைய மனசுக்கு தோணுவதை இறைவனாக ஆக்கிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் தன்னுடைய மூதாதையர்கள் காட்டியதை இறைவனாக ஆக்கி கொண்டு இறைவனுடைய விஷயத்தில் அறிவுக்கு எந்த விதமான இடமும் கொடுக்காத ஒரு நிலையை தான் பெரும்பான்மையான மக்கள் இருப்பதை நம்ம பார்க்குறோம். நம்ம சொல்லியிருந்தோம், இறைவனை அறிவதற்கு அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவை கொண்டு அவனுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பதின் மூலமாக இறைவனை அறிவது தான் அடிப்படையான விஷயம். இறைவனை அறிவதற்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக பார்த்துருந்தோம். ஸோ அதை வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்தில் கேள்வியை எழுப்பி தான் வணங்கக்கூடிய இறைவன் வந்து நான் அறிவால் தான் அதை நான் கண்டுபிடித்தேனா, அந்த இறைவனை வந்து நான் அறிவை கொண்டு சிந்திச்சு தான் அந்த இறைவனை நான் அடைஞ்சேனா, இல்லை என்னுடைய உணர்வுகளை கொண்டோ, இல்லை என்னுடைய மனோ இச்சைகளை கொண்டோ, இல்லை என்னுடைய மூதாதையர்கள் கைகாட்டியதாலோ நான் வந்து கண்மூடித்தனமாக அதை நம்பிவிட்டு இறைவன் என்று நம்பிவிட்டேனா என்பது கேள்வி கேட்க வேண்டும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். இதற்கு ஒரு நிகழ்கால உதாரணமாக ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வந்து இந்த ஒரு வீடியோவை நம்ம ஒரு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர், இஸ்லாத்துக்கு வந்த ஒரு நபர், அவருடைய வரலாறை வந்து நம்ம ஒரு நிகழ்கால உதாரணமாக எடுப்பதற்காக அந்த உதாரணத்தை நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பின்னாடி இருக்குது அந்த லிங்க் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கும், நீங்கள் போய் டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. நம்ம அந்த அவருடைய வரலாறு, அவருடைய வாழ்க்கையினூடாக நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினைகளை மட்டும் நம்ம சுருக்கமாக பார்ப்போம்.
என்னென்னு சொன்னால் அதே தான், எல்லோரும் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல் இவரும் ஒரு கட்டத்திலே அந்த இடத்துக்கு வந்து அவரை குரான் வழிகாட்டியது. அழகான முறையில் அந்த குரான் வந்து வழிகாட்டும். சுப்ஹானல்லாஹ், அந்த ஒரு அழகான ஒரு வரலாறு. இது ஒரு பிரபலமான ஒரு வரலாறு, அதிகமான பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். இவர் வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர். இவர் பேர் வந்து முன்னாள் பேர் ரூபன் சொல்லிட்டு, இப்போ இவர் பேர் வந்து அபுபக்கர். இவரும் இதே தான். எந்த ஒரு மனிதனுக்கும் வந்து ஒரு கஷ்டம்னு வரும்போது தான் டக்குன்னு அவன் ஒரு இடத்துல நிற்பான், ஓடிக்கொண்டே இருப்பான். ஒரு தாங்க முடியாத கஷ்டம் வரும்போது டக்குன்னு நின்றுவான். அவனுக்கு அந்த இடத்துல இறைவன் மட்டும்தான் மனதுக்கு வரும். இதுலேருந்து எப்படி வர்றது, இறைவன் வந்து என்ன இதுலேருந்து காப்பாற்றிட மாட்டானா அப்படின்னு. அதுபோல் அவருக்கு வாழ்க்கையில் வந்து பல கஷ்டங்கள், ஒரே ஆண்டில் வந்து நிறைய கஷ்டங்கள், அவங்களுடைய நெருங்கிய நெருங்கிய மக்களுடைய இறப்பு, அவருக்கு இப்படி இன்னும் படிக்கும்போது நிறைய கஷ்டங்கள். ஸோ அப்போ வந்து அவர் அந்த கேள்வியை கொண்டு வர்றாரு. கஷ்டம் வரும்போது தான் கொண்டு வர்றாரு. ஏன் நான் இங்கே இருக்கிறேன், எதற்காக இங்கே நான் வந்தேன், எதுக்கு காலைல எந்திரிக்கிறேன், எதுக்கு தூங்குறோம், ஏன் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி பல மதங்களை கடந்து வர்றாரு. கிறிஸ்டியானிட்டியை பார்க்குறாரு, புத்திசத்தை பார்க்குறாரு, ஹிந்துசத்தை பார்க்குறாரு, எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணுறாரு. ஆனால் எல்லோரிடத்திலும் கேள்வி கேட்கும்போது அவங்க பதில் வந்து அவங்க வாயிலிருந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பதிலை சொல்கிறாங்க. எல்லா மதமும் அப்படி தான் சொல்லுச்சு. ஸோ ஏன் இஸ்லாத்தை பற்றி அறியக்கூடாதுன்னு ஒருத்தர் கேட்கும்போது அவர் ஒரு ஃபன்னியாக சொல்கிறார், இஸ்லாமா அதை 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 அறிய வேண்டிய அவசியமே இல்லையே, நான் ஏன் டெரரிஸ்டாக போகணும் அப்படின்னு கேட்குறேன். பெரும்பான்மையான மக்களுக்கு எப்படி இருக்குமோ அது போல தான் அவருக்கும். அவருக்கு வந்து இதை இது இது அதானே என்னுடைய கான்செப்ட்லேயே அது இல்லை, நான் அறியறதுக்கே அதுக்கான வழி இல்லை, ஏன்னா நான் ஏன் டெரரிஸ்டாக போகணும் அப்படின்ட்டு. அதையும் கடந்து அதை இஸ்லாத்தை அறிய ஆரம்பிக்கிறாரு. அறிய ஆரம்பிக்கும் போது ஒரு மஸ்ஜிதுக்கு போகிறாரு. அங்கே சில பேர் தொழுகிறத பார்த்து அவர் தொழுகிறாரு. அப்போ வந்து அவருடைய வரலாறை வந்து கொஞ்சம் ஃபன்னியாக தான் சொல்லுவார். அப்போது ஒரு மனிதர் தாடியோடு நடந்து வர்றாரு. அவரை பார்த்து பள்ளிக்குள்ளே நடந்து வரும்போது, முடிஞ்சிச்சு, இன்னைதான் நம்மளுடைய கடைசி நாள், நம்ம சாக போகிறோம், என்னமோ செஞ்சிட்டோம் நம்ம பள்ளியில், இன்றைக்கி நம்மளை கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். இப்போ நினச்சி வரும்போது அந்த சகோதரர் வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு ஆர்வமாகுது, இஸ்லாத்தை பற்றி படிக்கிறாரு. அப்போது வந்து அவர் எடுத்து வைக்கக்கூடிய பிரதானமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கேட்கும்போது எல்லாரும் வந்து அவங்களுடைய பதிலை சொன்னாங்க. இஸ்லாத்தை பற்றி இந்த சகோதரிடத்தில் வந்து அவங்க கேட்கும்போது அவங்க சொல்லலை, எல்லாத்துக்கும் பதிலை வந்து இந்த குர்ஆன்லேருந்து எடுத்து இந்த வசனத்தை படிங்க, இந்த வசனத்தை நீங்கள் படிங்கன்னு அவர்கிட்டயே எடுத்து கொடுத்து படிக்க வச்சு அந்த பதிலை வந்து அவங்களே தெரிஞ்சுக்க வைக்கிறாங்க. அப்போ அவருக்கு அது ஒரு ஸ்பார்க்காக இருக்குது, என்னடா இது எல்லா மதத்துலையும் நம்ம கேட்கும்போது அவங்களுடைய மன இச்சைப்படி வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது மட்டும் இந்த குர்ஆனை எடுத்து வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டுறாங்க, அதை வாசிக்கும் போது நம்ம கேள்விக்கான பதில் அதில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறையா இஸ்லாத்தை அறிகிறாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து அவர் முடிவுக்கு வந்துடுறாரு. ஓகே, இஸ்லாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு மார்க்கம், ஏன்னா அதில் நிறைய அத்தாட்சிகள் இருக்குது, அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். ஆனாலும் நான் சொன்ன மாதிரி அந்த மனிதன்கிற அந்த அடிப்படையில் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, இஸ்லாத்துக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு இறைவன் ஒரு அத்தாட்சியை தரணும், இஸ்லாத்துக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் இறைவன் ஒரு அத்தாட்சியை தரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அப்போ தான் நான் இஸ்லாத்துக்குள்ளே வருவேன். அவர் தெரிஞ்சிருச்சு, ஆனால் நான் இஸ்லாத்துக்குள்ளே வரமாட்டேன். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் இரவில் அவர் வீட்டில் வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இறைவன்கிட்ட பேசுகிறாரு. குரானும் இருக்குது, குரானையும் வாசிக்கிறாரு, இறைவன்கிட்ட பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? அல்லாஹ், நான் வந்து இந்த மாதிரி இஸ்லாம் வந்து உண்மைன்னு பண்ணிட்டேன், ஆனால் நான் உள்ளே வரணும்னா எனக்கு நீ வந்து ஏதாவது அத்தாட்சியை காட்டு, ஒன்றும் இல்லை, எதுனாலும் ஓகே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அவர் இறைவன்ட்ட எதுனாலும் ஓகே, இந்த மெழுகுவர்த்தி வந்து இப்படி கொஞ்சம் நேரம் மேலே ஏற்றி அப்படி இறங்கணும், இல்லைனா ஒரு மின்னல் வெட்டணும், இல்லை ஒரு பறவை வந்து சட சடன்னு என் கதவுல அடிக்கணும், ஏதோ ஒன்று, ஏதாவது ஒன்று நீ எனக்கு காட்டு, நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். அப்போ இந்த இடத்துல நம்ம சொன்னது போல் அவருக்கு அவ்வளவு விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சும் கூட அவர் வந்து தன்னுடைய உணர்வுக்கு மனோ இச்சைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, எனக்கு தோணுன மாதிரி வரணும். இன்னைக்கு பெரும் நம்ம அப்படி தானே நினைக்கிறோம். மக்கள் வந்து எனக்கு தோணுன மாதிரி இறைவன் இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், என்னுடைய கஷ்டங்களை நீக்கிறணும், அது எது நடந்துச்சோ அதான் இறைவன். ஸோ இவர் ஆராய்ந்த பின்னாரும் அது உள்ளே வர்றதுக்கு அவருக்கு வந்து அது தடையாக இருக்குது. எனக்கு வந்து எனக்கு தோணுன மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், ஏதாவது ஒன்றை காட்டு, அதாவது இயல்பாக ஒரு அதிசயம். இன்றைக்கி பெரும்பான்மையான பொய்கள் வந்து அதில் தானே நடக்குது. நான் வந்து இறைவன் சொல்லிட்டு நிறையா மனிதர்கள் வருவாங்க, அவங்கள வந்து நிறையா மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. காரணம் வந்து அவர் ஏதாவது ஒரு சின்ன ஒரு அதிசயமாக ஏதாவது செஞ்சுருப்பார், அது வந்து கண்கட்டி வித்தையாக தான் இருக்கும், அது அதிசயம் சொல்லி அவர் இறைவன் ஆக்கிடுவாங்க. அதுபோல் இவர் வந்து எனக்கு ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேசுகிறாரு. சொல்லிவிட்டு இறைவன்ட்ட பேசிட்டு உட்கார்றாரு, பார்க்குறாரு, எதுவுமே நடக்கலை. அப்போ திரும்பவும் இறைவன்ட்ட வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி என்ன ஒன்றுமே நடக்கலை, இதுதான் உனக்கு சான்ஸ். அவர் அல்லாஹ்க்கு சான்ஸ் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறார், இதுதான் உனக்கு சான்ஸ் அல்லா, நான் படிச்சுட்டேன், எனக்கு சத்தியம் தெரிஞ்சிருச்சு, உனக்கு இதுதான் சான்ஸ், நீ ஏதாவது ஒரு அத்தாட்சியை காட்டினா நான் உள்ளே வந்துடுவேன், அப்படி இல்லைன்னா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டு மறுபடியும் உட்கார்றாரு. மறுபடியும் எதுவுமே நடக்கலை. அவர் வந்து விரக்தி ஆயிடுறாரு ஒரு கட்டத்துக்கு மேலே, என்னடா இது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓதிட்டு இருந்த அந்த குர்ஆனை எடுத்துகிட்டு திரும்ப எடுத்து அடுத்த பக்கத்தை திருப்புறாரு. திருப்பின உடனேயே ஒரு வசனம் வருது, யார் என்னுடைய அத்தாட்சிகளை வந்து தேடுறாங்களோ அவங்களுக்கு நான் ஆல்ரெடி நிறைய அத்தாட்சிகளை கொடுத்தது அவங்க அறியலையா அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்லேஷனை அவர் வாசிக்கிறார். கருப்பொருளை அவர் வாசிக்கிறார். அது வாசித்த உடனே அவருக்கு வந்து உள்ளம் தூக்கி போட்டுருச்சு. அடுத்த வசனங்களில் வந்து கேட்குது, நீ சூரியனை பார்க்கலையா, சந்திரனை பார்க்கலையா, உனக்கு இந்த அத்தாட்சிகள்லாம் அத்தாட்சியாக தெரியலையா அப்படிங்கிற வசனத்தை அவர் படித்தோடனே அவருடைய இதயம் வந்து நின்றுச்சு. சுப்ஹானல்லாஹ், அந்த குர்ஆன் வந்து எப்படி வந்து வழிகாட்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக இந்த நம்ம வரலாறை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். அவர் அல்லாஹ் நினச்சிருந்தா ஏதாவது ஒரு சின்ன யதார்த்தமாக ஒரு வெட்டு ஏதாவது ஒரு மெழுகுவர்த்தி அமர்ந்திருந்தால் கூட அவர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பார்.
ஆனால் அந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நடத்தலை. காற்றுல கதவுலாம் திறந்தா இருக்குது, காற்றுல அந்த மெழுகுவர்த்தி அமர்ந்திருந்தால் அவர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பார். ஆனால் அவர் அப்படி இஸ்லாத்துக்கு வருவது என்பது இஸ்லாத்துக்கு வந்ததற்கான வழியாகாது. அதுக்கு தான் நம்மளுடைய இந்த குர்ஆன் வந்து எதற்கு வழிகாட்டும் அப்படின்னா, உங்களுக்கு நேர் வழிக்கு வழிகாட்டும். உங்களுடைய சிந்தனையை வந்து தூண்டி அந்த சிந்தனையின் மூலியமாக அல்லாஹுடைய அத்தாட்சியை, இறைவனுடைய அத்தாட்சியை சிந்திப்பதின் ஊடாகத்தான் நீங்கள் இறைவனை அறிந்து கொள்வது தான் நேர்வழி. அதற்குத்தான் இந்த குர்ஆன் வந்து நமக்கு வழிகாட்டும். ஸோ இந்த ஒரு இதில் வந்து நிறைய படிப்பினை நம்ம எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து இஸ்லாத்தை வந்து தீவிரவாதியாக எல்லாரும் பார்ப்பது போல தான் அவரும் பார்த்தார். அது ஒன்று, அது வந்து இல்லை அப்படிங்கிறத அவர் அறிஞ்சதுக்கு பின்னாடி அது இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதே போல் உங்களுடைய கேள்விகளுக்கு இஸ்லாத்தில் மனிதன் பதில் சொல்ல தேவையில்லை, அந்த குர்ஆனில் தான் உங்களுடைய கேள்விக்கு பதில் இருக்குது. அவர் எந்த கேள்வியெல்லாம் கேட்டாரோ அதற்கு பதிலெல்லாம் மனிதர்கள் கொடுக்கல, அந்த குர்ஆன் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்து வாசிக்க சொல்கிறாங்க, உங்கள் கேள்விக்கு இந்த வசனம் தான் பதில், அந்த வசனம் தான் பதில். ஸோ இருந்தாலும் இறுதியாக வந்து அவர் தன்னுடைய அந்த அத்தாட்சி அதிசயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது கூட குர்ஆனுடைய வசனம் அவரை மாற்றியது. நீ வந்து ஏதோ ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை நீ கேட்டுட்ருக்கிற, உனக்கு நான் வந்து பெரிய லைட்டே வச்சுருக்கிறேன், பெரிய சூரியனே வச்சுருக்கிறேன். நீ ஒரு மெழுகுவர்த்தி ஏறி எரியணுங்கிற, காற்று மின்னல் வெட்டணுங்கிற, உனக்கு பெரிய சூரியன் இருக்குப்பா, ஒரு பெரிய மெழுகுவர்த்தி இருக்குது, பெரிய நட்சத்திரங்கள் இருக்குது, எவ்வளோ அத்தாட்சிகள், மலைகள் இருக்குது, கடல்கள் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அவர் உணர்றாரு. அந்த வசனத்தை படிக்கும்போது தான் அவர் வந்து சிந்தனை தூண்டுது, இவ்வளவு அத்தாட்சிகள் நம்மளை சுற்றி இருக்குதே, நம்ம போய் இதை போய் அத்தாட்சியை கேட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த வசனம் வந்து சூரா அல் பக்கரால 164வது வசனம். இன்ன ஃபி ஹல்கி சமாவாத்தி வல்லர்லி வஹ்திலாஃபில் லைலி வன் நஹார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது, நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும் மனிதர்களுக்கு பயன் தருவதை கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி அதன் மூலமாக பூமியை இறந்த பின் அதை உயிர்ப்பிப்பதிலும் அதன் மூலம் எல்லா விதமான பிராணிகளையும் பரவ விட்டிருப்பதிலும் காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்வதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்பட்டிருக்கும் மேகங்களிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு அல்லாஹுடைய வல்லமையும் கருணையும் எடுத்துக்காட்டும் சான்றுகள் உள்ளன. சுப்ஹானல்லாஹ். இந்த வசனத்தை வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் சில கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை தான் அவர் அந்த வீடியோவில் சொல்கிறார். இறுதியாக அல்லாஹ் முடிக்கும்போது ஒரு வசனம் சொல்கிறான் இல்லையா, அதை தான் அவர் இதானது. என்ன, signs for a people who use reason. யார் வந்து அல்லாஹ் சிந்தித்துணரும் மக்களுக்கு, யார் வந்து சிந்தித்து உணர்றாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் அத்தாச்சின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அவர் ஏதாவது ஒரு அத்தாச்சி எதிர்பார்த்தாரு. அந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து ஒரு 7-8 அத்தாச்சிக்கு மேலே அல்லாஹ் சொல்லிட்டான்.
நம்மளுடைய தவறு என்ன அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் இயற்கைன்னு சொல்லி ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறோம். இந்த இடத்துல தான் நம்ம தடுமாறுறோம். நம்ம உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதனுடைய விளைவு என்னென்னா இந்த இடம் தான். என்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே வந்து தன்னால் நடக்குது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வர்றதுனால தான் இறைவனுடைய வல்லமையும் ஆற்றலும் வந்து நமக்கு தெரியலை. சூரியனுடைய படைப்பு எவ்வளவு பிரம்மாண்டமானது நமக்கு தெரியலை. இன்னும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, சூரியனும் எர்த்தும் சரி அளவில் தூரத்தில் இருப்பதால் தான் நம்மளால் இங்கே உயிரே வாழ முடியுது. சூரியன் கொஞ்சம் தூரமோ இல்லை பூமி கொஞ்சம் தூரம் நகண்டுட்டாலோ தூரமாயிட்டாலோ பக்கம் போயிட்டாலோ இந்த மனிதர்கள் வாழ்வதற்கான தகுதியான இடம் இல்லை. எத்தனையோ கோள்களை ஆராய்ச்சி செய்கிறாங்க, ஆனால் மனிதர்கள் வாழ்வதற்கான இடமாக அது அமையலை. எத்தனையோ பழங்கள் எத்தனையோ காய்கறிகள் வருது, ஆனால் எல்லாத்துக்கும் சோர்ஸ் என்ன? ஒரே ஒரு மழை நீர் தான். ஆனால் அதனுடைய சுவை மாறுது. சுப்ஹானல்லாஹ். உட்காந்து சிந்திச்சு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் அத்தாட்சி, நமக்குள் இருக்கக்கூடியதும் அத்தாட்சி என்பதை அல்லாஹ் அந்த குர்ஆனின் மூலியமாக விளக்குகிறான். ஸோ அந்த அத்தாட்சிகளை நீங்கள் அறிவதின் மூலியமாகத்தான் அல்லாஹுவே அந்த இறைவனை நீங்கள் உண்மையான இறைவனை அடைந்து கொள்ள முடியும். உங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உங்களுடைய சிந்தனைக்கும் அவனுடைய அத்தாட்சிகளை சிந்திப்பதற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர் வழிகாட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று கூறி என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உரையில் வந்து ஏன் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுக்குறோம், ஏன் அறிவுக்கு கொடுப்பதில்லை அப்படிங்கிற காரணங்களை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.